iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணம் வருகிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 15ஆம் திகதி தைப்பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். குறித்த விஜயத்தின் போது காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, தையிட்டி திச விகாரையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்துவார் என மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை அன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. பிணையில் விடுவிக்கப்பட்டார் டக்ளஸ் தேவானந்தா. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை பிணையில் செல்ல கம்பஹா நீதவான் நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியது. 2001ஆம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது மீட்கப்பட்டது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காக அவர் கடந்த மாதம் 26ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கிய வழக்குகளின் ஆதாரங்கள் அளிக்கப்படுகிறதா? சிஐடி தீவிர விசாரணை. உயர்மட்ட வழக்குகளுடன் தொடர்புடைய முக்கிய ஆதாரங்களை மாற்றியமைத்தல் அல்லது அளித்தல் குறித்து குற்ற புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சில வழக்குகள் மிகவும் சிக்கலானவை என்பதால் ஆதாரங்களை அளித்தவர்கள் அடையாளம் காண நேரம் எடுக்கலாம் என்றும் விசாரணைகள் இடையூறின்றி தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதால் சில விவரங்களை தற்போது வெளியிட முடியாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கிளிநொச்சியில் சிக்கிய ஆட்டு திருடர்கள். கிளிநொச்சி மாவட்டம் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பல பகுதிகளில் இரவு வேளைகளில் வீதிகள் மற்றும் ஆள் நடமாட்டமற்ற பகுதிகளில் உள்ள ஆடுகளை திருடிச் சென்ற திருடர்கள் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். வளர்ப்பு ஆடுகள் காணாமல் போன நிலையில் ஆட்டின் உரிமையாளர்களால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போலீசார் நேற்று முன்தினம் 2 சந்தேக நபர்களை கைது செய்தனர். குறித்த சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மோட்டார் சைக்கிளில் ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிக்கு ஆடுகளை கடத்திச் சென்று ஆட்டின் பெறுமதியை விட அரைவாசி விலைக்கு விற்று வந்தமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து 5 ஆடுகள் உரிமையாளர்னால் இனங்காட்டப்பட்டதை அடுத்து தர்மபுரம் போலீசார் குறித்த 5 ஆடுகளையும் மீட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடம் தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனர்த்த முன்னாயத்த கள விஜயத்தில் கிளிநொச்சி அரச அதிபர் உள்ளிட்ட குழுவினர். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், புதிதாக பதவியேற்ற 55வது காலாட்படை படைப்பிரிவின் தளபதி, அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் அனர்த்த முன்னாயத்தத்திற்கான கள விஜயத்தை மேற்கொண்டனர். அனர்த்தத்திற்கான எதிர்வு கூறலை தொடர்ந்து முன்னாயத்த நிலைமைகளை மேற்கொள்வதற்கான கள விஜயமாக இது அமைந்திருந்தது.
அந்த வகையில் முதலாவதாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு திருத்தியமைக்கப்பட்ட வட்டக்கச்சி வீதியின் நிலைமைகளை பார்வையிட்டனர். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், 55வது காலாட்படை பிரிவின் தளபதி மற்றும் அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர், 55வது காலாட்படை படைப்பிரிவு மற்றும் 551 காலாட்படை பிரிவின் இராணுவத்தினர் ஆகியோர் இந்த கள விஜயத்தில் பங்கு பெற்றிருந்தனர்.